உங்களுக்கு சளி இருக்குது அப்படின்னா ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த வீட்டு குறிப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது தூதுவளை, அது கூட வந்து திப்பிலி. அதாவது திப்பிலி வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தூதுவளை அப்படிங்கிறத வந்து ஒரு இருபது கிராம். அதாவது திப்பிலி ஒரு பங்கு, தூதுவளை வந்து ரெண்டு பங்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சூர்ணமாக்கி வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த சூர்ணத்தை வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தேன் கலந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து வெளியாகும். அதிகப்படியான சளி இருக்கிறது, நாட்பட்ட சளி, ஸோ நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க, தீராத நாட்பட்ட நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியா இருக்கக்கூடிய சளிகள் எல்லாமே வந்து வெளியாக ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த தூதுவளை அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல கொஞ்சம் வெப்பத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோழை அகற்று செய்யையும் உடையது. கோழை அகற்றி அப்படின்னா நம்ம நுரையீரல்லையும் வயிற்று பகுதியிலையும் இருக்கக்கூடிய அதிகப்படியான கோழையை, அதாவது சளித்தன்மையை வந்து அது வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தூதுவளை பற்றி வந்து சொல்லும் பொழுது சித்த மருத்துவத்தில் அதை உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஐய நோய்கள், அதாவது கஃபா நோய்களை வந்து கண்டிக்கிறதுக்கு இந்த தூதுவளையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி திப்பிலி, திப்பிலி அப்படிங்கிறது வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதுவும் வந்து சளியை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை, அதாவது கோழையை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்திருக்கும். இந்த ரெண்டு மூலிகைகளுமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தை வந்து குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையும் உடலுக்கு நல்ல ஒரு வெப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும்.